நம்மளுடைய மூளை தான் சிம் கார்டு. எல்லா உறுப்புகளையும் இயக்கக்கூடியது நம்மளுடைய மூளை பகுதி. அந்த மூளையை நம்ம உணரும் போது இந்த வெளி இயற்கையினுடைய ஆற்றல் நம்மளுடைய மூளை இயக்கிறத நம்மளால உணர முடியும். நல்லா கண்களை மூடி அதே மாதிரி செஞ்சு பார்க்கணும் தினமும். ஓகேவா? சரி, காக்கா என்ன மொழி பேசுது? காங்கிறது என்னது? காக்கைகள் காக்கா என்று தமிழ் பேசுதுங்க. கிளிகள் கீ கீ என்று தமிழ் பேசுதுங்க. மாடுகள் மா மா என்று தமிழ் பேசுதுங்க. ஆடுகள் மே மே என்று தமிழ் பேசுதுங்க. உயிர்களின் ஓசை ஒளியே தமிழ் மொழியே, உயிர்களின் உருவ வடிவங்களே தமிழ் எழுத்தே, உலக மக்களின் உணர்ச்சியின் மொழியே தமிழ் உயிரெழுத்தே, உலகில் குழந்தைகள் பேசும் அம்மா என்ற முதல் தமிழ் சொல்லே, தமிழ் நீதி தமிழ் மரபு உலகின் தாய் மரபே, தமிழ் நீதி தமிழ் மரபு உலகின் தாய் மரபே, அகழ்வு ஆராய்ச்சியில் ஆதாரம் தமிழ் தாயே. நம்மள என்ன மொழி பேசுறோம்? தமிழ் மொழி. இந்த மொழி வந்து ரொம்ப சிறப்பானது. உயிர்கள் நம்மளுடைய முன்னோர்கள் கல் தோன்றி மண் தோன்றி அப்போ இருந்து நம்மளுடைய மொழிகள் உருவாயிருக்கிறது அப்படிங்கறது நம்மளுடைய பாடல். சரி, இப்போ நீங்க கண்களை மூடி கைகளை கூப்பி வச்சுட்டு நேரா நிமிர்ந்து உட்காந்தீங்கன்னா உங்களுக்குள்ள இறைவனை நேர்ல காட்டும். நீங்க கண்ணை மூடினீங்கன்னா உங்களுக்கு இறைவன் யாருன்னு தெரியும். நல்லா நல்லா நிமிர்ந்து உட்காருங்க, கண்களை நல்லா மூடிக்கிங்க. இப்ப இறைவன் யாருன்னு உங்களுக்கு சொல்லுவேன். நான் சொல்லும் போது அவங்கள நினைச்சுக்கணும். கரெக்டா? நான் யார சொல்றேனோ அவங்கள நினைச்சுக்கணும். நல்லா கண்களை மூடுங்க. கண்களை மூடி கைகளை நல்லா கூப்பி வச்சுக்கோங்க. இப்ப நான் பாடுவேன், அப்படியே நீங்க உணர்ந்துட்டே வரீங்க. உச்சந்தலையில இருந்து உணர்ந்துட்டு வரணும். உச்சந்தலையில நீங்க இந்த மூளை பகுதியில உணர்ந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதமான இந்த பிரபஞ்சத்தினுடைய பேராற்றல் கிடைக்கும். நல்லா உணர்ந்து பார்க்கணும். நல்லா கண்களை மூடி நல்லா அமைதியா நல்ல முதுகு தண்டு நேரா வச்சு உங்களுடைய மூளை பகுதி உச்சந்தலையை உணர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு உயிரோடு இறைவன் யார் இருக்கிறா அப்படிங்கிறது தெரியும். உயிரோடு இறைவனை காணுங்கள், உயிரோடு இறைவனை காணுங்கள், உண்மையிலே உன் தாய் தந்தையே. உயிரோடு இறைவனை காணுங்கள், உண்மையிலே உன் தாய் தந்தையே. உனக்காக உழைத்திடும் தெய்வங்கள், உனக்காக உழைத்திடும் தெய்வங்கள் உதவிடுவார் உன் தாய் தந்தையே.
துன்பத்தை போக்கி இன்பத்தை தருவார், துன்பத்தை போக்கி இன்பத்தை தருவார், நம் தோல்விகளையே வெற்றியாக்குவார். நன்மைகள் செய்து தீமைகள் ஒழிப்பார், நன்மைகள் செய்து தீமைகள் ஒழிப்பார், நம் தேவைகளையே பூர்த்தி செய்வார். உயிரோடு இறைவனை காணுங்கள். உண்மையிலே நம் தாய் தந்தையே உனக்காக உழைத்திடும் தெய்வங்கள், உதவிடுவார் நம் தாய் தந்தையே. வாய்ப்புக்கு நன்றி.